ஹாய் ஹலோ ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த தட்பா புயல் வந்துச்சுல, அதுக்காக எங்களுக்கும் பொதி கொடுத்துருக்குறாங்க. அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள் என்னன்னு சொல்லி. யார் கொடுத்ததுன்னு சொன்னால், இலங்கையிலேருந்து வெளிநாட்டில் வாழ்கிற ஒருத்தவங்க. அவங்க பக்கத்தில் இதே நெடுங்கேணிக்குள்ளேயே சேர்ந்தவங்க தான், வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இப்படி தான் செய்துட்ருக்குறாங்க. ஓகேவா? இருக்கிறவங்க இல்லாதப்பட்டவங்களும் கொடுத்துட்ருக்காங்க. சரியா? அந்த ரீதியில் எங்களுக்கும் இப்படி ஒரு வெளிநாட்டில் வாழ இலங்கை வாழ் ஒரு உறவு ஒருத்தவங்க நிறைய பேர்த்துக்கு கொடுத்தாங்க. எத்தனை பேர் கொடுத்தாங்க? கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு கொடுத்துட்டாங்க. எப்படியும் ஒரு 100 200 பொதிகளுக்கு மேலே கொடுத்துட்டாங்க. இப்போ பொதிகள் என்னென்ன பொதிகள் கொடுத்துருக்காங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். ஓகே, அந்த பொதி பார்ப்போம் இப்போ என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு. ஓகேவா? என்னென்ன கொடுத்துருக்குறாங்க? எண்ணெய் கொடுத்துருக்காங்க. எண்ணெய் கொடுத்துருக்காங்க. சரியா? இதை வச்சுக்கொள்ளுவோம். எண்ணெய் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அப்புறம் ஒன்றா எடுத்துட்டாங்களே, இதுதான் இந்த பொதி. ஒன்றா எடுத்துட்டாங்க. அப்புறம் சமபோசா கொடுத்துருக்காங்க. என்னது? ஆமாம், சமபோசா கொடுத்துருக்காங்க. சரியா? சமபோசா கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நெத்திலி கொடுத்துருக்குறாங்க. நெத்திலி ஆனால் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. அவங்களும் தான் என்ன செய்வாங்க, இஞ்சி யார்ட்டையாவது ஒரு பெரிய அமௌண்ட் ஒன்று கொடுத்து அவங்கள இதெல்லாம் வாங்கி மக்களுக்கு பொதி செய்து கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. அப்படி தான் இந்தியா வெளிநாடுகளில் இருக்கிற வெளிநாடு வாழ் தமிழர்கள், ஈழ தமிழர்கள் இங்கே உள்ள மக்களுக்கு கொடுக்குறது. ஓகேவா? கொடுத்துருக்காங்க. அடுத்து பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. மேரி கோல்டு. ஓகே, மெலிபண்ட் மேரிகோல்டு பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை தனியாக வைப்போம். ஓகேவா? அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு எங்கள் பார்ப்போம். நான் எல்லாத்தையும் இன்றைக்கி தான் எல்லாத்தையும் காய போட்டேன். உங்களுக்கு சொன்னேன்ல, எல்லாம் இந்த பீரோ கவரெல்லாம் காய போட்டேன். அதே மாதிரி பாத்திரங்களும் எல்லாமே எடுத்து கழுவி எல்லாத்தையும் எடுத்து இந்த மேசையில் தான் வச்சுருக்கிறேன். அப்புறம் பருப்பு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, பருப்பு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை ரூபாய்க்கான சாமான் தான் தெரியலை, ஒரு பெரிய அமௌண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் சோயா பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது கொடுத்துருக்காங்க. தெரியுமா சோயா பீன்ஸ் உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். அது கொடுத்துருக்காங்க. சரியா? இது கறிக்கு. அப்புறம் தூள் பேக்கெட், மிளகாய் தூள் பேக்கெட் அது கொடுத்துருக்குறாங்க. இது கால் கிலோன்னு நினைக்கிறேன். கால் கிலோவா அரை கிலோவான்னு தெரியல. தெரியல. கால் கிலோவா அரை கிலோவா இது? கால் கிலோ. இந்த 250 கிராம் கால் கிலோ அது கொடுத்துருக்காங்க. அடுத்து சோப்பு கொடுத்துருக்குறாங்க.
லைஃப் பாய், அதாவது எல்லாரும் வெள்ளத்தில் அடிபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு குளிக்கணும் இல்லையா, உண்மைதானே? ஏன்னா எனக்கு சோப்பு கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லது தான். அப்புறம் பாருங்கள், உப்பு கூட கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே உப்பு கூட கொடுத்துருக்காங்க. என்ன உப்பு தூள் கறிக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்போ நிச்சயம் அரிசியும் தந்திருப்பாங்க தான் தந்திருக்காங்க. இங்கே டீ குடிக்கிறதுக்கு பிளேன் டீ ஏதாவது வர கப்பியாக தான் வச்சு குடிக்கிற மாதிரி டீ தூள், சரியா? அதாவது தேயிலை. அப்புறம் அதுக்கு பிஸ்கெட்டு, சரியா? அப்புறம் பிஸ்கெட்டு சாப்பிட விரும்பினா சாப்பிடலாம், இதுவும் சாப்பிட விரும்பினா. சீனி எப்போ கட்டாயம் கொடுத்துருப்பாங்களே. ஓகே, அப்புறம் என்ன கொடுத்துருக்குறாங்க, உருளை இது வெங்காயம், சரியா? வெங்காயம் கொடுத்துருக்குறாங்க. தனியாக பார்ப்போம். அப்புறம் வெங்காயம் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஓ my God, அப்படி உருளைக்கிழங்கு கொடுத்துருக்குறாங்க. உருளைக்கிழங்கு, வெங்காயம், உருளைக்கிழங்கு. அப்புறம் புளி, புளி கூட கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். உண்மையிலேயே thanks a lot. உண்மையிலேயே சீனி நான் சொன்னேன்ல, இப்போ சீனி கட்டாயம் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஏதாவது தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு மக்களுக்கு அத்தியாவசியமாக என்ன, தேத்தண்ணி குடிக்கணும் இல்லையா, சாப்பிடணும். கறி புளிகளுக்கு மிளகாத்தூள், புளி, இப்படி எடுத்து கரெக்டாக வச்சுக்கொள்ளுவோம். இதெல்லாம் கறிக்கு, சரியா? இதெல்லாம் குழம்புக்கானது, குழம்புக்கான ஐட்டம், ஓகேவா? இதெல்லாம் குழம்புக்கானது, இதெல்லாம் குழம்புக்கானது. இது குளிக்கிறதுக்கு, சரியா? இது தேத்தண்ணி, தேத்தண்ணி டீ அதுகள் குடிக்கிறதுக்கு, சரி. இதுவும் குழம்புக்கு தான். அப்புறம் பாருங்கள் கைஸ், மாவு மாவு மாவு, கூப்பன் மாவு, மைதா, இந்த கோதுமை மாவுன்னு சொல்லுவாங்க இதை. ஆனால் இதான் மைதா மாவு. ரொட்டி, புட்டு, இடியப்பம் எதுனாலும் செஞ்சுக்கலாம், சரியா? அப்புறம் அரிசி, அரிசி நான் சொன்னேன்ல அரிசி கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அரிசி, ஆனால் இந்த அரிசி தான் நாங்களும் யூஸ் பண்ணுறது, இந்த அரிசி, அரிசி, ஓகேவா? அவ்வளோதான் பாருங்கள், அவ்வளோதான், அவ்வளோதான். அவர் வேக்கேந்தி தராரு பாருங்கள். கொடுத்த சாமான்லாம் சோப்பு, சரியா? இது எந்தது நான் எல்லாம் கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ தான் காய்ஸ் எல்லாத்தையும் கழுவி கழுவி துடைச்சி கொண்டிருக்கிறோம். வீடெல்லாம் ஜன்னலெல்லாம் திறந்து விட்டு, இதா தெரியுதா பாருங்கள், ஜன்னல்லாம் திறந்து விட்டு எல்லாம் செய்து வீடெல்லாம் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறோம், சரியா? இப்போ பாருங்கள், சோப்பு, சரியா? அதாவது போட்டு குளிக்கிறதுக்கு, சரியா? குளிச்சுட்டு வடிவாக ஒரு டீ ஒன்று வச்சு, ஆனால் பிளேண்டி தான் வைக்கலாம், டீ வைக்கிறதுக்குல பிளேண்டி ஒன்று வச்சு நல்லா சீனி போட்டு பிளேண்டி ஒன்று வச்சு ஒன்று இதெல்லாம் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியை வச்சு சோறை காய்ச்சி, சரியா? சோறை காய்ச்சிட்டு குழம்பெல்லாம் வச்சுக்கொள்ளலாம், தெரியுதா? குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன எங்களுக்கு உதவி செய்த அந்த நல்ல உள்ளங்கொண்ட உறவுக்கு மிக்க மிக்க நன்றி சொல்கிறேன். பாருங்கள், ஓகே.
இது அரசாங்கத்தினால் அப்படியெல்லாம் கொடுக்கல, வேறு நிறுவனம் அதனால அப்படியெல்லாம் கொடுக்கல. இது எங்களை மாதிரியே சக மனிதர்கள், அதாவது இந்த தேசத்தில் இருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழ்கிற மக்கள் இந்த நாட்டில் நடந்த இந்த அவல நிலைக்கு பிறகு, இடர்பாடுக்கு பிறகு தங்களுடைய உறவுகளுக்காக அப்படி தான் சொல்லணும், அப்படி தான் நம்ம அவங்கள சொல்லணும், அவங்களுக்காக செய்கிறாங்க. இவங்களால் ஏண்டது ஏதோ அதை செய்திருக்காங்க. இப்படி நிறைய பேர் செய்கிறாங்க. நானும் இதை மாதிரி செய்யணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் கடவுள் இன்னும் என்ன வாங்குற இடத்துலையே வச்சுருக்கிறான் அப்படிங்கும்போது கஷ்டமாக இருக்குது. மிக விரைவில் நானும் கொடுக்குற இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷப்படணும் இல்லையா? நானும் கொடுக்குற இருக்கிறதா இருந்தால் இன்னொரு 10 பேருக்கு நானும் கொடுப்பேன், இதை இன்னொருத்தருக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கடவுள் அதுக்கு ஆசீர்வாதம் செய்யணும். எனிவே இதை தந்த உதவிய நல்லுள்ள உறவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே காஸ், பாய். பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு கிடைச்சது. ஓகே, நிவாரண பொதி. ஓகேவா, பாய்.